இயற்கை பல அற்புதங்களையும் மர்மங்களையும் தன்னுள்ளே கொண்டுள்ளது. நீரில் வாழும் இந்த சிறிய உயிரினமும் இயற்கை அற்புதங்களில் ஒன்று. வேற்றுகிரக உயிரினத்தைப் போல் தோற்றமளிக்கும் இது தன் ஆசனவாயின் மூலம் சுவாசிக்கும். உருவத்தில் சிறிதாக இருந்தபோதும் நீர்நிலையிலுள்ள மிகச்சிறந்த வேட்டை விலங்காக உள்ளது இந்த உயிரினம். தனது இரையை கால் நொடிக்குள் தாக்கி உண்ணும் ஆற்றல் கொண்ட இவ்வுயிரினம் வெளிச்சமற்ற இரவு நேரத்தில் கூட துல்லியமாக வேட்டையாடும் திறன் கொண்டது. தன்னை விட பல மடங்கு உடல் எடையை கொண்ட உயிரினங்களை வேட்டையாடி உண்ணும் இது இரண்டு ஆண்டுகள் வரை நீரை சுவாசித்து நீருக்குள்ளேயே வாழும். ஒரு குறிப்பிட்ட நாளில் நீருக்கு மேலே எழுந்து வந்து தனது இரண்டாவது வாழ்க்கையை தொடங்கும். தனது உடலை கிழித்தெறிந்து நமக்கு மிகவும் பரிச்சயமான தும்பியாக மாறுகிறது இந்த உயிரினம். நீர்நிலையில் ஒரு நீர்வாழ் உயிரினமாக நீரை சுவாசித்து இரண்டு ஆண்டுகள் வாழ்ந்த இந்த தும்பி முந்தைய வாழ்க்கை முறையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு காற்றை சுவாசித்து பறந்து வாழும் புதிய வாழ்க்கையை தொடங்கும். இவை அனைத்தையும் விட இந்த இரண்டாவது உடலின் மூலம்தான் தும்பி இனப்பெருக்க செயலில் ஈடுபட முடியும்.
தும்பிகளை விட பல சிக்கல் மிகுந்த கட்டமைப்பை கொண்ட மனிதர்களால் ஒரு வாழ்நாளில் இரு உடல்களை பெற்று கூடு விட்டு கூடு பாய முடியுமா? உயிரினங்கள் ஏன் கூடு விட்டு கூடு மாறுகின்றன? கூடு விட்டு கூடு பாயும் உயிரினங்கள் மனிதனுக்கு சாத்தியமா? மெட்டமார்பிசிஸ் என்ற அறிவியல் தத்துவம். மனிதனை பல்வேறு உயிரினங்களோடு ஒப்பிட்டு உருவகப்படுத்துவது பல நூற்றாண்டுகளாய் கலைஞர்களால் கடைபிடிக்கப்பட்டது என்றாலும், ஓவிட் என்ற ரோமானிய கவிஞர் கிபி எட்டாம் நூற்றாண்டில் மெட்டமார்பிசிஸ் என்ற கவிதை தொகுப்பு ஒன்றை வெளியிட்டார். இந்த கவிதை தொகுப்பில் மனிதர்கள் குதிரைகளைப் போன்றும் பெண் ஒருவர் மரமாக மாறுவது போன்றும் கவிதைகள் இடம்பெற்றன. பல நூறு ஆண்டுகளுக்கு பின் வந்த ஆய்வாளர்கள் வண்ணத்து பூச்சிகள் தன் வாழ்நாளில் வெவ்வேறு உடல் தோற்றம் அடைவதை கண்டுபிடித்தனர். இம்மாற்றங்களுக்கு மெட்டமார்பிசிஸ் என்ற கவிஞர் ஓவிடின் தலைப்பையே அறிவியல் கருதுகோளாக பயன்படுத்தத் தொடங்கினர். தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு கூட இந்த புழு பின் பட்டாம்பூச்சியாக மாறிவிடும் என்ற அறிவியல் தெரியும். ஆனால் இது எப்படி மாறுகிறது அல்லது இந்த மாற்றத்தை சாத்தியமாக்குவது எது என்பதே அறிவியலின் கேள்வி. முட்டையிலிருந்து வெளிவந்த புழு வண்ணத்து பூச்சியாக மாறுவதற்கு முன்பு மூன்று படிநிலைகளை அடைகின்றன. வளர்ந்து விட்டதும் புழு இலைகளை உண்ணுவதையே தனது முழுநேர பணியாக கொண்டுள்ளது. புழு அதன் இறுதிக்கட்ட வளர்ச்சியை அடையும் போது அதன் உடலில் ஜுவனைல் ஹார்மோன்கள் என்ற சுரப்பி சுரக்கத் தொடங்கும். இந்த நிலையில் பட்டாம்பூச்சியின் உடல் தோற்றத்தை உருவாக்கும் அடிப்படை உறுப்புகளை ரோமங்களாக வளர்த்துக் கொள்கின்றன புழுக்கள். ஜுவனைல் ஹார்மோன் அதன் உச்சத்தை அடைந்தவுடன் புழு தனது எச்சிலை பசையாக மாற்றி தன் வால் பகுதியை பசையுடன் இணைத்து தலைகீழாய் தொங்கத் தொடங்கும்.
புழுவிற்கும் வண்ணத்து பூச்சிக்கும் இடையேயுள்ள இக்காலகட்டத்தை கூட்டுப்புழு அல்லது கிறிஸ்லிஸ் என்று அறிவியல் பெயரிட்டுள்ளது. கூட்டுப்புழு மீது நடத்தப்பட்ட எக்ஸ்ரே ஆய்வுகள் பல ஆச்சரியத்தை நமக்கு தந்தன. புழுவின் உள்ளுறுப்புகள் அனைத்தும் சுவாசிக்கும் உறுப்புகளாக மாறுகின்றன. இந்த சுவாச உறுப்பிலிருந்தே கண்கள், மூளை, இதயம் என அனைத்து உறுப்புகளும் புதிதாய் வளரத் தொடங்குகின்றன. கிறிஸ்லிஸ் நிலையில் முழுமையாக வளர்ந்துவிட்ட வண்ணத்து பூச்சி தன் கூட்டை பிளந்து கொண்டு புதிய உயிரினமாக பூமிக்கு வரும். ஆச்சரியமூட்டும் இந்த உடல் மாற்றம் ஒருபுறம் இருந்தபோதும் புழுவாக சில மீட்டர்கள் மட்டுமே நகர்ந்து சென்ற வண்ணத்து பூச்சி தற்போது பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பறந்து செல்லும் புதிய உயிரினமாக மாறியுள்ளது. இலைகளை மட்டுமே உண்டு வந்த வண்ணத்து பூச்சியின் முதல் வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் மாறி மலர்களில் உள்ள தேனை உண்டு வாழும் உயிரினமாக தற்போது மாறியுள்ளது. இவை அனைத்தையும் தாண்டி தனது சந்ததியை வளர்த்தெடுக்கவும் தன் மரபணுக்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் இனப்பெருக்க ஆற்றல் மிகுந்த உயிரினமாகவும் தற்போது வண்ணத்து பூச்சி மாறியுள்ளது. புதிய உடலை பெறும் ஒவ்வொரு உயிரினமும் ஒரு புதிய வாழ்க்கை முறையை வாழ்கின்றன என்பதே உண்மை. ஈக்கள் தொடங்கி பல வகையான வண்டுகள், தேனீக்கள் உட்பட ஏறக்குறைய பத்து லட்சம் உயிரினங்கள் இப்படி வெவ்வேறு உடலை தன் ஒரே வாழ்நாளில் பெறுகின்றன. தன் வாழ்நாளில் வெவ்வேறு உடலமைப்பை பெறும் உயிரினங்கள் கடல் பகுதியில்தான் அதிகம் என்பதோடு இங்குதான் பல ஆச்சரியங்களும் மறைந்துள்ளன. ஆழ்கடலில் விந்தை மிகுந்த பல உயிரினங்கள் வாழ்ந்து வந்த போதும் நாம் தற்போது தேடிச் செல்வது சீ ஆர்ச்சின் என்ற ஒரு வகை உயிரினமாகும்.
நட்சத்திர மீன் இனத்தைச் சார்ந்த இந்த உயிரினம் மனிதனைப் போன்று பாலூட்டி இனத்தின் முந்தைய பரிணாமமாகும். உடல் முழுவதும் முட்களுடன் தோற்றமளிக்கும் இந்த சீ ஆர்ச்சின் பல அறிவியல் விந்தைகளை கொண்டுள்ளது. கடலின் தரைமட்டத்தில் உயிர் வாழும் இவை ஒவ்வொரு வசந்த காலத்தின் போதும் இனப்பெருக்கத்தை தொடங்கும். ஆண் சீ ஆர்ச்சின் கோடிக்கணக்கில் தன் விந்தணுக்களை கடல் நீரில் வெளியேற்றும். இதே சமயத்தில் பெண் சீ ஆர்ச்சின்கள் கோடிக்கணக்கான கருமுட்டைகளையும் கடல் நீரில் கலக்கச் செய்யும். உயிரணுக்களும் முட்டைகளும் கடல் நீரில் ஒன்றிணைந்து சீ ஆர்ச்சின் லார்வாக்கள் உருவாகத் தொடங்கும். வளரத் தொடங்கிய லார்வாக்கள் பிளாங்க்டன் எனப்படும் நுண்ணுயிர்களை உண்டு வாழும். லார்வாக்கள் வளர்ந்து வரும் போதே அதன் வயிற்றினுள் மற்றொரு உடலும் உருவாகத் தொடங்கும். லார்வாக்களின் வயிற்றில் புதிய உடல் ஒன்று உருவாகத் தொடங்கியதும் நீருக்கு மேல் நீந்திக் கொண்டிருந்த லார்வாக்கள் கடலின் தரைமட்டத்தை சென்றடையத் தொடங்கும். கடலின் தரைமட்டத்தை அடைந்த லார்வாக்களின் வயிற்றில் வாழும் புதிய உடல் தற்போது அதிவேகத்தில் வளரத் தொடங்குவதோடு லார்வாக்களை குத்தி கிழித்து கொண்டு வெளியே வரும். ஒரு கட்டத்தில் தன் லார்வா உடலையே தனது உணவாக மாற்றிக்கொண்டு முந்தைய உடலை முற்றிலுமாக உட்கொண்டுவிடும். இப்படி தன் முந்தைய உடலை உட்கொண்டு விட்டு புதிய உடலை பெற்றுக்கொள்ளும் இந்த சீ ஆர்ச்சினின் வாழ்க்கை முறையும் லார்வா நிலையிலிருந்து முற்றிலும் வேறுபட்டதாயிருக்கும். சீ ஆர்ச்சின்களை ஒருபடி தாண்டியதாக உள்ளது நட்சத்திர மீன்களின் கூடு விட்டு கூடு பாயும் தன்மை. நட்சத்திர மீன்களின் வளர்ச்சி முதலில் லார்வா நிலையில் இருக்கும். பின்பு லார்வாவின் உடலில் ஜுவனைல் ஹார்மோன்கள் உற்பத்தியானதும் லார்வா உடலுக்குள் நட்சத்திர மீன் உருவாகத் தொடங்கும். நட்சத்திர மீன் முழுமையாக வளர்ச்சியடைந்ததும் லார்வா உடலில் இருந்து நட்சத்திர மீன் தன்னை துண்டித்துக் கொள்ளும். நட்சத்திர மீன் லார்வாவிலிருந்து துண்டிக்கப்பட்ட பிறகு இரண்டு உடலும் சில நாட்கள் வரை தனித்தனியாக உயிர் வாழும். ஒரு கட்டத்தில் லார்வா மரணித்து நட்சத்திர மீன் மட்டும் அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையில் செல்லும்.
இதுவரை நாம் பார்த்த கூடு விட்டு கூடு பாயும் உயிரினங்கள் அனைத்தும் வெவ்வேறு தோற்றங்களை வெவ்வேறு காலகட்டத்தில் உருவாக்கி கொண்ட போதும் அனைத்து நிலைகளிலும் அதன் மரபணு கட்டமைப்பு ஒன்றாகவே இருந்தது என்பதே ஆச்சரியம். கடல்வாழ் உயிரினங்கள் பல இத்தகைய அதிர்ச்சியூட்டும் உடல் மாற்றத்தை பெறுகின்றன. சீ ஸ்கர்ட் என்ற இந்த உயிரினம் தனது வால் பகுதியையும் மூளையையும் உணவாக உட்கொண்ட பிறகு புதிய ஒரு உடலை பெற்று வளரத் தொடங்கும். கடலில் வாழும் பல்வேறு மீன் வகைகளும் தங்கள் உடல் தோற்றத்தை வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமாக மாற்றுகின்றன. மனிதன் தாயின் கருவறையில் சிசுவாக இருக்கும்போதுதான் பல்வேறு உருவ மாற்றங்களுக்கு ஆளாகிறான். குழந்தை கருத்தரித்த மூன்று மாதங்களுக்குள் கண்களும் எலும்புகளும் உருவாகத் தொடங்கி முழு மனித தோற்றத்தை பெறுகிறது. தாயின் வயிற்றிலிருந்து வெளிவந்த பிறகே குழந்தையின் இதயம் முழுமையாக இயங்கத் தொடங்கும். மேலும் முதல் முறையாக அதன் நுரையீரலும் இத்தருணத்தில்தான் தன் இயக்கத்தை தொடங்கும். நமது உடல் கடலில் உள்ள மீன்களைப் போன்று பல்வேறு தோற்றங்களை கருவறையில் பெற்ற போதும் அதை கூடு விட்டு கூடு பாயும் மெட்டமார்பிசிஸ் என்று அறிவியல் ஏற்றுக்கொள்வதில்லை.
Like, no, you're not mistaking this one.
மாறாக அவற்றை வளர்ச்சி என்றே கூறுகிறது. வெட்டுக்கிளிகள் பெரும்பாலான நேரங்களில் பச்சை நிறத்தில் தோன்றும் இவை தனிமையில் வாழ்வதையே அதிகம் விரும்புகின்றன. சில நேரங்களில் இவை இப்படி மஞ்சள் நிறமாக மாறுகின்றன. பச்சை நிறத்தில் இருக்கும்போது இவற்றால் எந்த பாதிப்பும் யாருக்கும் ஏற்படுவதில்லை. மஞ்சள் நிறத்தில் மாறியவுடன் கோடிக்கணக்கில் ஒன்றிணைந்து ஒரு பெரும் அழிவு சக்தியாக இவை மாறிவிடுகின்றன.
A plague of vast proportions. Countless locusts have swarmed Bolivia, causing the government to raise the alarm.
வெட்டுக்கிளிகளின் படையெடுப்பால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் Bolivia அரசு அவசர நிலையை பிரகடனப்படுத்தியது.
We have declared a state of emergency. We have decided to issue a supreme decree. The arrival of these unwelcome visitors happened a week ago near Santa Cruz.
பொலிவியாவிற்கு படையெடுத்த வெட்டுக்கிளிகள் மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பயிர்களை நாசப்படுத்தி அந்நாட்டில் உணவு பஞ்சத்தை உருவாக்கின.
They've already wiped out almost a thousand one hundred hectares of corn, peanut, and soybeans.
பாலைவனத்தில் பெய்யும் மழை அங்கு வெட்டுக்கிளிகளுக்கு தேவையான அளவு உணவை உறுதி செய்கின்றது.
மழை பொய்த்து போகும் காலங்களில் பெரும் அளவிலான உணவு பஞ்சம் ஏற்படுகிறது. இத்தருணத்தில் வெட்டுக்கிளிகள் தங்கள் நிறத்தை மஞ்சளாக மாற்றிக்கொண்டு ஒரு பெரும் படையாக ஒன்றிணைந்து பல நூறு கிலோமீட்டர்கள் பெரும் கூட்டமாக பயணித்து விளைநிலங்களை நாசம் செய்கின்றன. வெட்டுக்கிளிகளில் ஏற்படும் இம்மாற்றத்தை உளவியல் மெட்டமார்பிசிஸ் என்றும் அல்லது மன அளவிலான பெரும் மாற்றம் என்றும் நவீன அறிவியல் சித்தரிக்கிறது. வெட்டுக்கிளிகளின் இந்த நடத்தை மாற்றத்திற்கு அதன் மூளையில் சுரக்கும் செரட்டோனின் என்ற ஹார்மோன் தான் காரணம் என்பதையும் கண்டுபிடித்தனர் ஆய்வாளர்கள். இந்த செரட்டோனின் ஹார்மோன்கள் மனித மூளையிலும் உற்பத்தியாகின்றன. நமது உடல் மற்ற உயிரினங்களைப் போல் வெவ்வேறு தோற்றத்தை பெறாமல் போனாலும் வெட்டுக்கிளிகளைப் போன்று நடத்தையில் பெரும் மாற்றத்தை நம்முள் உருவாக்குகின்றன. தனி மனிதர்கள் ஒரு பெரும் கூட்டமாய் மாறி ஒரு சமூகத்தை உருவாக்க செரட்டோனின் ஹார்மோன்கள் காரணமாக அமைந்தது. நாம் உருவாக்கிய சமூகமே நம்மை அடிமைப்படுத்தவோ அடக்கவோ நினைக்கும் போது நிறம் மாறிய வெட்டுக்கிளிகளாய் செரட்டோனின் ஹார்மோனால் உந்தப்பட்டு நமது சமூகத்திற்கு எதிராகவே நாம் போராடத் தொடங்குவோம். அந்த வகையில் அண்மையில் நடந்த மெரினா புரட்சி தமிழர்கள் மனதில் நிகழ்ந்த ஒரு மெட்டமார்பிசிஸ் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
கலாசலா கலசலா ஏ கலாசலா கலசலா ஏ ஆட்டி போன ஆவணி, ஏ ஆட்டி போன ஆவணி, ஏ ஒன்னா ரூபா கோலி.
ஆசை தோசை அப்பளம் வடை.